ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR. பாலு மீன் கடை. இது பாருங்கள், கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். நல்ல டேஸ்ட்டான மீன், ஃப்ரைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ஒயிட் இறாலு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான இறாலு, நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. இது பாருங்கள், கணையம்பாறைன்னு சொல்லுவோம். இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், வாளா முரல் சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது முரல் மீன். நம்மக்கிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா வெரைட்டிஸ் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், வஞ்சரம் கட் பீஸ், வேஸ்டேஜ் இல்லாமல் கறியாக உங்களுக்கு அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரவுண்டு பீஸ் கட் பண்ணி கொடுப்போம். இது பாருங்கள், முட்டை பாறைன்னு சொல்லுவோம், மஞ்சள் பாறைன்னு சொல்லுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு பாருங்கள். செவுள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கும் பாருங்கள். நம்ம நல்லா தூண்டி மீன் அப்படியே லைவாக வரும் நம்மளுது. தங்கல் போட்டு இல்லாமல் தூண்டி மீனாக நம்மளுக்கு வரும். இது பாருங்கள், தேங்காய் பாறை. இதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃப்ரைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பாறை, நல்லா டேஸ்ட்டான மீன். இது பாருங்கள், நெட் சாப்பிட்னு சொல்லுவாங்க, செம்பலின்னு சொல்லுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரை குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல மீன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், குருவாலை கொடுவான்னு சொல்லுவோம். பாருங்கள், இது குருவாலைன்னு சொல்லுவாங்க, கொடுவான்னு சொல்லுவாங்க. நல்லா தூண்டி மீன், நல்லா லைவாக வந்திருக்கு நம்மளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கில்லர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். ஃப்ரை குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்மக்கிட்ட ஹோல்சேலையும் கிடைக்கும், ரீட்டெயில் கிடைக்கும். கடல் மீன் வேணுன்னா கால் பண்ணுங்க. SR. பாலு மீன் கடை. நம்ம வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.